காலையில் கரெக்டாக டைம் 6 மணி. இன்றைக்கி விலாக் வந்து காலையில் சீக்கிரமாகவே ஆரம்பிக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி 1ங்க. நம்ம வீட்டுக்கு பின்னாடி வரட்டாறுன்னு ஓடுது, கொல்லிமலை தொடர்ச்சியில் இருந்து. ஸோ அங்கே பாருங்கள் அந்த மலை. ஸோ அதுலேருந்து ஒரு ஆறு ஓடுது. வருஷம் வருஷம் ஆடி 1க்கு வந்து கெடா வெட்டுவாங்க. ஸோ அதுக்காக 3 மணிக்கே எழுந்திரிச்சி கெடாவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க எல்லோரும். ஒரு 7 காட்டுக்காரவங்க சேர்ந்து வெட்டுவாங்க. அதுக்கு வந்து பொங்கல் வச்சு நேரம் கெடா வெட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ தான் எழுந்திரிச்சோம். ஸோ போயிட்டு கெடா வெட்டி கூறு போடுறது தான் நமக்கான கூறு பங்கு கறின்னு சொல்லுவோம். ஸோ அதை போய் இப்போ நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே நம்மளோட அண்ணங்காட்டில் தான் வெட்டுவாங்க. ஸோ இது வழியாக போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து விவசாய பொண்ணு. ஸோ இன்றைக்கி விழாங்கில் ஆடி 1க்கு கெடா வெட்டினது, இன்றைக்கி என்ன அந்த மட்டனை வச்சு பண்ண போகிறோங்கிற எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், மார்னிங் டைம் எப்படி இருக்குது எங்கள் ஏரியான்னு. சும்மா செம்மையாக இருக்கா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொல்லிமலை அடிவாரம் தான். சாரி, கொல்லிமலை தொடர்ச்சி தான் அந்த மலைலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படியே போயிட்டு மேலே போயிட்டு வாங்க வேண்டியது தான் நமக்கு. எங்கள் ஏரியா பாருங்கள் எப்படி க்ரீனரியாக இருக்கா. கொல்லிமலை அடிவாரம்னா அடிவாரம் தான். சரி வாங்க போவோம். நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க. நம்ம வரத்துக்குள்ளேயே பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க போல். எல்லாம் விறகு ஈரமாக இருந்துச்சு, அதனால் இந்த தடவை லேட்டு அப்படிங்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி மேத்தலையை காட்டுங்க.
இப்போ வந்து தலையை வாட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் சுட்டா காதை நமக்கு தருவாங்க.
கத்தி உங்ககிட்ட கொடுங்க
அடுத்து தலையை வாட்டிட்டு அங்கே அவர் வந்து கடா வெட்டுறவர் வந்து கடா உரிச்சிட்ருக்காரு.
தம்பி, அந்த இலையில பிடிச்சி
அதையும் அந்த சைடு போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கத்தி வச்சு சொரணும்னு வச்சுக்கோங்க, அந்த தீயில வாட்டினதுக்கு அதுக்கும் அந்த முடியெல்லாம் நல்லா வந்துடும். அதுக்கு தான் இந்த மாதிரி தலையில் சுரண்டுறாங்க. தலையிலேருந்து குடல்லேருந்து கால் மட்டும் பங்கு கூறில் போட மாட்டாங்க. இந்த தலையிலேருந்து குடல்லேருந்து எல்லாத்தையும் கறியில் கலந்துருவாங்க. கால் மட்டும் தனியாக கொடுத்துருவாங்க யாருக்காச்சும். சரி வாங்க, அடுத்து கெடா உரிக்கிறவர் அந்த சைடு உரிச்சிட்டு பாரு, அதையும் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். இடமே அட்டகாசமாக இருக்குல்லங்க. பாக்குத்தோப்பு, இந்த சைடு கிணறு, நம்ம தொட்டி, மாமரத்துக்கு அடியில் கெடா உரிக்கிறோம்.
வெட்டுறதில்ல கடை சுழுக்கலின்னு சொல்லு.
இந்த கிளிமும் மேலே ஏறி அவன் காய் இருக்க போறதில்ல. வெட்டிட்டு ஒரு கண்ணை இறங்கணும் வந்து வசந்தி பார்த்து நட்டுன்னு வச்சுக்க. புரியுதா இல்லைங்களா?
சொல்றது புரியுது.
சாப்பிடுறது வசந்தி செந்தூரா இப்படி நம்ம பங்களூர்ல வசந்தி நடுமா.
அப்புறம் எதுக்கு உங்க பக்கத்துல இருக்குது? அது பிரச்சனை இல்லை.
அது இருந்து போது கர்மானது எந்த காய்னாலும் உங்க காட்டுல மாம்பழமே திங்கவே இல்லை. சொல்ல போனா அதான் உண்மை. ஒரு காய் கூட நம்மளுக்கு தண்ணி விட சல சல சலன்னு காய் சல சலனே தான் இருந்தது கடைசி வரைக்கும். அப்படி அவன்கிட்ட இருக்கு.
வாட்டணும்னா
காலை புடிங்க, மூணு பிச்சை போடுங்க.
காடு உழ ஓட்ட போனேன். அந்த காட்டுல ஆரம்பிச்சு
சரி, அப்பாவே சொல்லியிருந்தேன்னா நட்டி எடுத்து விட்ருக்கலாம்ல.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
நெட்டி எடுத்து.
ஆ என்ன வேனை வச்சுக்கிட்டே இவங்களெல்லாம் நம்மளால போட்டி போட முடியாது.
ஆ ஆ ஆ சரி.
தேங்காய் வெட்ட முடியாது ஏறும்.
ஓ, கறி வெட்டுறதெல்லாம் போட்டோ எடுத்துட்டு போன பாரியா? பரவாயில்லையா?
ஆல்மோஸ்ட் எல்லா கறியும் வெட்டிட்டாங்க. ஏன்னா அந்த தலை குடலை மட்டும் வெட்டினா போதும், அடுத்து கூறு பிரிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு கறியெல்லாம் ஒரு குத்து மதிப்பாக ஒரு கூரை பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குடல் தலையில் வெட்டி அதை அப்படியே கவரில் போட்டுருவாங்க.
நல்லா குடல் திங்கிறது நல்லா இருக்கும். ஆமாம், எங்களுக்கு அதால இந்த முன்னாடி இந்த பாக்கு மரம் முன்னாடி அந்த மாதிரி முன்னாடி வெளியே நட்டு வச்சுட்டு 10 1
இப்போ வந்து 7 கூட்டுக்கு வந்து வைக்கிறாங்க. நம்ம 2 கூட்டு சொல்லியிருக்கோம். ஒரு கூட்டுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
அதிகமாக இருக்கு, எடை கம்மியாக இருக்கு.
730. ஆ ரைட், அதை எடுத்துட்டு அடுத்து
எடை எடை சொல்கிறேன், கீழே வை. அடுத்து எல்லாம் எடுத்து வச்சு பாரு,
600 700 30 கிராம் கம்மி. அது அதையும் எடுத்து எல்லாத்தையும் வச்சு வச்சு எடு.
எல்லாம் வச்சு பாரு,
710. அதெல்லாம் 10 கிராம் 20 கிராம்லாம் பிரச்சனை இல்லை. 1 700 கணக்கு பண்ணிக்கிட்டு 700 700 எடுத்து வச்சிரு.
எல்லாத்தோட வையே.
800. இது மட்டும் ஒரு 100 கிராம் அதிகம். ரைட் வை அடுத்து இது 800 830 100 கிராம் அதிகம். எவ்வளோ இது? இது மூணுக்கும் இது 4 100 100 கிராம் கம்மியாக இருக்குது.
இங்கே பாரு, அது 800 இருக்குதா?
அவ்வளோதான்.
அந்த 800க்கே இதை போடு.
இப்போ குடல் தலையெல்லாம் ஒன்றா வெட்டி கலந்து அதை வந்து ஒவ்வொரு கவர்லேயும் கரெக்டாக போட்டுருவாங்க. ஸோ கரெக்டாக கணக்கெல்லாம் வெயிட் மிஷின் வச்சு தான் போட்டிருப்பாங்க. கடைசியாக நமக்கு எவ்வளோ கூட்டுக்கு ஒரு கூட்டுக்கு வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். பக்காவாக காட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடு தாங்க. அப்போ கட்டின ஓட்டு வீடு, அந்த தண்ணி தொட்டி இப்படி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. இடம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கான கறியை கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுக்கு 2 கிலோ வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 2 கிலோ. இப்போ நம்ம 2 கூட்டு மொத்தம் 4 கிலோ போய் நம்ம சமைக்க வேண்டியது தான் இனிமேல். வாங்கிட்டு வந்த கறியில் பாதி 2 கிலோ பிரியாணி போட்டாச்சு. 2 கிலோ வந்து மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல் பண்ணியாச்சு. muttonbiryani தம் போட்டாச்சு. குழம்பு கொதிச்சுட்ருக்கு. இப்போ போய் நம்ம தேங்காவை நல்லா க்ளீன் பண்ணி தேங்காவை ஆடி நொம்பி தேங்காய் சுட்டுட்டு சாமி கும்பிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். நம்ம ஒரு 4 தேங்காய் சுடுதுங்க. தம்பி நம்ம பெரிய தம்பி வந்து ஸ்கூல் போயிருக்கான். அவனுக்காக ஒரு தேங்காய் எடுத்து வச்சாச்சு. நம்ம லட்டு குட்டிக்கு இது தலையாடி, அதனால் அவங்க 2 பேரும் ஈவினிங் கும்பிட்டோம் சுடுட்டோம்.
சும்மா மஞ்சத்தூள் மட்டும் தடவணுமா?
நம்ம வந்து இப்போ ஒரு 4 தேங்காய் சுட்டுறலாம்.
இந்த புளி எதுக்குன்னா இதுக்கு, அதாவது இந்த குச்சி சொறி இருக்கும்ல, அந்த கேப் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்ல, ஈவனாக இல்லாமல், அதுலேருந்து தண்ணி வராமல் இருக்கிறதுக்காக.
ம் ம்
ஐயா பசங்க சசி வந்துருச்சு பாரு.
புடி புடி புடி, சசி வேற
நான் ஒன்லி வீடியோகிராஃபர்.
இன்ன வரைக்கும் குமிஞ்சு இருக்குது, எனக்கு இடுப்பு வலிக்குது.
வேலைக்கு வந்துருக்குது வா.
தேங்காய் வேணும்னா சுடுங்க.
எனக்கு தேங்காய் மென்னு குடிச்சிட்டா கூட போதும். எனக்கு மென்னு குடிச்சிட்டா கூட போதும்.
மட்டை எறியிட்டேன்னா இந்த மட்டை பிடிச்சோன்னே ஒன்று
அப்படி வச்சுட்டா எப்படி தூக்கி பிடிக்கிறேன்.
உளுந்துட மாட்டேங்குது எனக்கு. இப்பயும்
ஆனால் எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் நில்லு.
இந்தாங்க, இதான் உங்களுக்கு.
அட ஏதோ ஒன்று கொடு.
நான் ஆரம்பத்துலேருந்து நான் தான் வேணும்.
ரெண்டு அதுதான்
இந்த ஆள் நாளே எனக்கே கொடுங்க.
கையில ரெண்டு போட்டுக்கோ, கழுத்துல ரெண்டு போட்டுக்கோ, காலில் ரெண்டு போட்டுக்கோ, ஆள் ஆளுக்கு ஒன்று கழட்டி கொடுத்துரு.
ஜம்முன்னு தேங்காவை சுட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டுறலாம். வந்து ஒரு நல்ல வெந்த தேங்காயை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு அடுத்து தேங்காய் கொடுப்பாங்க. அதை ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு போய் நம்ம நான்வெஜ் ஃபீஸ்ட் ஆரம்பிக்கணும். இப்போ சாமி கும்பிட்டுறலாம். தேங்காவும் சுட்டு வந்துருச்சுங்க. நம்ம பங்கும் கொடுத்துட்டாங்க. நம்ம பங்கை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? நாட்டு சர்க்கரை போட்டிருக்கனால கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்குது. வெல்லம் போடல தர. சரி வெல்லம் வேண்டாம், கடையில் போய் வாங்கிட்டு வரணுமே, நாட்டு சர்க்கரையே போட்டுடலான்ட்டு அதே போட்டோம். தேங்காயெலாம் நல்லா இளம் தேங்காய் தாங்க பாருங்க. வெல்லம் வந்து போடாதனால கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குது. மற்றபடி இந்த பொட்டுக்கடலை அரிசி இதெல்லாம் நல்லாவே ஊறி இருக்குது. சரி வாங்க அடுத்து போய் நான்வெஜ் ஃபீஸ்ட்டாக ஆரம்பிப்போம். ஃபைனல் டச்சு மட்டன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இனிமேல் கறி வறுத்துட்டு நம்ம பிரியாணி எடுத்துட்டோம்னா பரிமாற ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம போனால் வீட்டுக்கு போனால் வாங்கிட்டு வரலாம்.
வீடு அந்த டப்பாவில் போட்டு கொடுத்து. ம். ஓகே. எங்கடா உனக்கு மிக்ஸி வர மாட்டேங்குது. ஐயோ. ம், ஓகே.
நான் இந்த மியா பண்ணுற வேலை தான்.
போட்டு வரேன். கறி போட்டு பிரியாணி போட்டு குழம்பு சின்னதுமே போடுறேன்.
ஆ வழக்கம் போல் அம்மா பிரியாணியை பின்னி எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த மசாலாவும் அம்மா போட மாட்டாங்க. வெறும் வரமிளகாவும் தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி சேர்ப்பாங்க. எந்த ஒரு பிரியாணி மசாலாவும் கிடையாது. பிரியாணி அல்டிமேட்டு, வறுவல் அதை விட அல்டிமேட்டு. நல்லா தேங்காவெல்லாம் கீறி போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
அங்கே என் ஃப்ரெண்டு வந்து ஓட்ட பார்த்துட்டு வெள்ளையாட்டக்குதுன்னு நினைக்க மாட்டேங்குது. ஒரு ஆயா வயசான ஆயா இருக்குது.
சரி சரி.
கரெக்டாக வரும் 4 மணி 4:30 ஆனா
நம்ம ஊர்ல எவ்வளோ தள்ளிங்கக்கா இருக்குது அந்த சுமன் வீடு?
ஒரு 4 வீடு தான் தள்ளுவேன்.
தள்ளி இருக்குது.
எனக்கு மேற்கா லாஸ்ட்டு வீடு எங்களுக்கு தான். சாமி இப்போ அந்த பக்கம்லாம் போகுது பள்ளிக்கூடத்துக்கிட்டே.
ஓ, சரி.
நாலரை வரும் ஒரு முறை டீ குடிக்க
ஆ ஆ ம் ம்.
வச்சா கொஞ்சம் தருவேன். அதுக்காக வந்து வரும்.
ரெண்டு மூணு ஆச்சு.
ம்.
அம்மா நல்லா இருக்குதுங்களாக்கா?
ஆ, வந்து போயிட்டு இந்த வாரம் வந்தது.
அன்னைக்கு யாரோ சொன்னாங்க வந்துருக்கு ஞாயிற்றுக்கிழமையா?
ஆ, இங்கே தான் வந்தது. அதனால பாப்பா வந்துருக்கு.
இங்கே வந்தது எனக்கு தெரியாது. வருது, நீங்கள் வரலினாங்க, நாமக்கல் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிச்சு அக்கா.
ஆ, திங்கக்கிழமை.
அப்படியே தப்பா கையில் கொடுத்து அந்த பையன் அங்கிருந்து.
எப்போ வர்ற அந்த படத்தில் வர அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்போ நீ வர்ற?
இல்லை.
ஹலோ,
நான் ஒரு எடுத்து
சொல்லுங்க.
எங்க இருக்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேன். ம் ம் ம்.
வச்சுட்டேன்க்கா.
ஆ, சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். ம். யா.
சின்னக்கா வந்துச்சா காந்திக்கா?
கொண்டு போய் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
புரியல.
கொண்டு போய் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். கிழமை காலேஜே போகணும். இல்லை இல்லை, வெள்ளிக்கிழமை தான் வியாழக்கிழமை லீவ் போடுற மாதிரி வரும். வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமை லீவ் போடுற மாதிரி வருமா? ஆனால் வியாழக்கிழமை காலேஜ். ஆமாம், 24.
சரிங்க, திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இலையை தூக்கி போட்டாச்சு. இந்த ஆடி நொம்பி நமக்கு சூப்பராக போச்சு. எல்லாத்தையும் நெருப்பு எரிஞ்சதையும் அணைச்சி விட்டாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை வேறு வந்துருச்சு, அதனால் அணைஞ்சு போச்சு அதுவே. ஸோ இந்த ஆடி எங்களுக்கு சூப்பராக போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு எப்பயும் போல் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.